இந்த நீரெலிகள் பார்ப்பதற்கு அழகாக அமைதியாக தெரியலாம். ஆனால் இவை சத்தமே இல்லாமல் பல வேலைகளை சாதித்துக் கொண்டிருக்கிறது. முன்பு இராணுவ பகுதியாக இருந்த இந்த இடம் தற்போது பாதாள சாக்கடையாக உள்ளது. இதனை சீரமைத்து இந்த பகுதியை சுற்றுச்சூழலுக்கு உகந்தவாறு ஒரு சதுப்பு நிலமாக மாற்றுவது செக் குடியரசு நாட்டில் உள்ள இயற்கை காப்பகத்தின் திட்டமாக உள்ளது. ஆரம்பத்தில் அதிகாரி போஹமில் ஃபிஷர் இந்த பகுதியை சீரமைக்க குழி தோண்டும் பணியாளர்களை வரவழைக்க நினைத்திருந்தார். ஆறு ஆண்டு திட்டமிடலுக்கு பிறகு பணிகளை தொடங்க முடிவானது. ஆனால் அத்தனை வேலைகளையும் மிகவும் சுறுசுறுப்பாக இந்த நீரெலிகளை செய்து முடித்துவிட்டன.
Jeden z těch projektů. My v podstatě děláme něco podobného. On neustále opravuje,
நீரெலிகள் எங்கள் வேலைகளை சிறப்பாக முடித்துவிட்டன. பராமரிப்பு வேலைகளையும் அவையே செய்கின்றன.
udržuje vlastně
இந்த விலங்குகள் இருக்கும் வரை இங்குள்ள அணைகளை பற்றி கவலையே பட வேண்டியதில்லை.
ty hráze, které mu tam udržují tu vodu.
முன்பு இங்கு காய்ந்த புல்வெளிகள் தான் இருந்தன. ஆனால் இப்போது ரப்பர் பூட்ஸ் இல்லாமல் இங்கு நடக்கவே முடியாது. நீரெலி குடும்பங்கள் நான்கு ஆண்டுகளாக இங்கு தங்கள் இருப்பிடங்களை கட்டிக் கொண்டிருக்கின்றன. வடிகால் பள்ளங்கள் நேராக இருந்தாலும் அணைகளில் படிமங்கள் இருப்பதால் கிளாபவா ஆற்றில் இருக்கும் அரிய வகை நன்னீர் நண்டுகளும் பாதுகாக்கப்படுகின்றன. நீரெலிகள் ஓயாத உழைப்பாளிகள். ஒரே நீரெலியால் ஆண்டுக்கு இருநூறு மரங்கள் வரையிலும் சாய்த்துவிட முடியும். பூங்கா நிர்வாகத்தின் சீரமைப்பு பணி திட்டத்தை வெற்றிகரமாக முடித்துவிட்டன இந்த நீரெலிகள். இது நிச்சயம் பேருதவிதான்.
On přece jenom má ten
நீரெலிகள் செய்த வேலைகளை நாங்கள் செய்ய வேண்டுமென்றால் கிட்டத்தட்ட பனிரெண்டு கோடி ரூபாய் செலவாகும்.
my při našem technickém pohledu na věc.
நீரெலிகள் அழகானவை மட்டுமல்ல, இது மிகப்பெரிய சொத்து. அடுத்த முறை இந்த குட்டி சிவில் என்ஜினியர்களுக்கும் ஊதியம் கொடுக்க வேண்டும்.